Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தனி வட்டி சம்மந்தமான வீடியோ தான் இது. ஆல்ரெடி வந்து தனி வட்டியோட ரிலேட்டடாக ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கோம். தனி வட்டி காணுதலுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி அசல் காணுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோவில் வந்து என்ன மெத்தட் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மொத்த தொகை காணுதல். ஓகேங்களா? தனி வட்டியில் மட்டும் ஒரு 5 டைப் ஆஃப் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஒவ்வொன்றும் வந்து எப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இது வந்து மூணாவது வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மொத்த தொகைனா என்னென்னு தெரிஞ்சுப்போம். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொத்த தொகை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கடன் பெற்றவர் கடன் அளிப்பவருக்கு திருப்பி அளிக்கும் தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த அசல், அந்த ஒரு வருஷத்துக்கான வட்டி ரெண்டையும் சேர்த்து கொடுக்குறதாங்க மொத்த தொகை. ஓகேங்களா? மொத்த தொகை ஈக்குவல் டு அசல் ப்ளஸ் வட்டிங்க. அப்போ அதோட ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத்த தொகையை வந்து ஏ அப்படிங்கிற வேர்டால் நம்ம குறிக்கிறோம். ஏ ஈக்குவல் டு அசல், அசல் வந்து பி ப்ளஸ் வந்து வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எஸ்ஐ. ஓகேங்களா? இதை வந்து அசலையும் அந்த வட்டியும் கூட்டுறது தான் வந்து நமக்கு வந்து மொத்த தொகை. வாங்க, இதில் வந்து நம்ம 6 டைப் ஆஃப் சம் தான் வந்து பார்க்க வரோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 6 மாடல் சம்ஸ் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் எப்படிங்கிறத. ஓகேங்களா? வாங்க சம்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அரவிந்தன் என்பவர் ரூபாய் 8000 ஆகாஷ் என்பவரிடமிருந்து ஆண்டுக்கு 7% தனி வட்டி வீதத்தில் கடனாக பெற்றார். 2 ஆண்டுகளின் முடிவில் அரவிந்த் செலுத்த வேண்டிய மொத்த தொகையை காண்க. ஓகேங்களா? நமக்கு இங்கே வந்து அசல் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி எத்தனை ஆண்டுன்னு கொடுத்துட்டாங்க. ஆண்டுக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு ஆண்டு தான். எத்தனை தனி வட்டி வீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. 7% கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அசல் ப்ளஸ் வட்டி தான் நமக்கு மொத்த தொகை. அசல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வட்டி கண்டுபிடிக்கணும். வட்டி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இதுலையும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தனி வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். SI equal to BNR by 100. ஓகேங்களா? இங்கே வந்து நமக்கு பி என்ன கொடுத்துருக்காங்க? அசல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எஸ்ஐ தான் கண்டுபிடிக்கணும். நமக்கு வந்து பி வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 8000. என் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டு தான் என். ஆர் அப்படிங்கிறது வட்டி விகிதம். ஓகேங்களா? அப்போ வந்து என் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஆண்டு தான், ஆண்டுக்குன்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஒன்று தான் எடுத்துக்கணும். சாரி 2 ஆண்டுகளின் முடிவில் அரவிந்த் செலுத்த வேண்டிய மொத்தொகை காண்க. அப்போ 2 ஆண்டுகள், அப்போ என் அப்படிங்கிறது 2. ஓகேங்களா? சாரி, சம்ம வந்து நல்லா முழுசாக படிச்சுக்கோங்க. தனி வட்டி விகிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 பை 100. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 0 இந்த 0 அடிச்சிடலாம், இந்த 0 இந்த 0 அடிச்சிடலாம். மிச்சம் இருக்குது பார்த்தீங்கன்னா 80 இன்ட்டு 2 இன்ட்டு 7ன்னு இருக்குது. அப்போ 7 2 14, 14 இன்ட்டு 8, இந்த 0 இருக்கட்டும். 1 8 8 2 8 16 3 2 4 8 32, மீதி 3, 1 8 8 9 10 11. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா 112 வருது. இந்த 0வை நம்ம சேர்த்துக்கணும். அப்போ எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா வட்டி 1120 ரூபா வந்திருக்கு. நமக்கு வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அமௌண்ட்டு ஏ தான் நம்ம வந்து போடணும். அப்போ ஏ ஈக்குவல் டு என்ன வரும் பார்த்தீங்கன்னா பி. பி என்ன அப்படிங்கிறது 8000 நமக்கு தெரியும். ப்ளஸ் வந்து எஸ்ஐ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 1120. அப்போ எவ்வளோ வரும்? 9120. இது வந்து first model. Second model sum பார்ப்போம். செகண்ட் சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் 7/6/2006 அன்று ரூபாய் 4000 கடனாக பெற்று அதை 19/8/2006 அன்று திரும்ப செலுத்தினார். 5% வட்டி கணக்கிடப்பட்டால் அவர் செலுத்திய தொகை எவ்வளவு? ஓகேங்களா? இங்கே வந்து நமக்கு வருஷமோ இல்லை வந்து மாதமோ கொடுக்காம டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 7/6/2006. ஓகேங்களா? 7ஆம் தேதி எடுத்துக்கோங்க, 7ஆம் தேதியிலேருந்து சேர்த்துக்கோங்க. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 19/8/2006. என்னென்ன மாதம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் வரும், ஜூலை வருது, ஆகஸ்ட் வருது. ஜூலை 31 நாள் ஃபுல்லாக வந்துடும். ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி கொடுத்துட்டாங்க, 18ஆம் தேதி வரைக்கும் தான் வரும். ஜூனில் தான் எத்தனை நாள்னு பார்க்கணும். இப்போ வந்து 7ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. 7, 8, 9, 10. ஓகேங்களா? இங்கே வந்து 10ன்னு 4 நாள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10க்கு அப்புறம் 20க்கு ஒரு 10 நாள், 30க்கு ஒரு 10 நாள். ஓகேங்களா? ஜூன் அப்படிங்கிறது 30 தான். அப்போ இங்கே 24 நாட்கள். ஜூன் மாதத்தில் 24 நாள் வந்துடும். ஜூலைக்கு 31 அப்படியே வந்துடும். ஆகஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18 நாள். ஏன்னா வந்து 19 தேதி கொடுத்துட்றாங்க, 18ஆம் தேதி வரைக்கும் கனெக்ட் பண்ணால் போதும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா 4 1 5, இங்கே 5 8 13, இப்போ 3 6 7, 73 நாட்கள் வந்துருச்சு. நம்ம 73 நாட்களை அப்படியே வந்து நம்ம எண்ணில் வந்து கனெக்ட் பண்ண முடியாது. எண் அப்படிங்கிறத வந்து எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா 73/365. ஏன்னா நமக்கு வந்து மொத்தம் 365 நாட்கள் வந்து நமக்கு இருக்குது. அதனால் 73/365 நம்ம வந்து போட்டுக்கணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே பி என்ன கொடுத்துருக்காங்க? 4000 தான் கொடுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை. வட்டி விகிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா R equal to 5% கொடுத்துருக்காங்க. இந்த இருக்குது வட்டி 5% கொடுத்துருக்காங்க. இது அசல் வந்து 4000 கொடுத்துருக்காங்க. இரு பாருங்க, சாரி ஆல்ரெடி நான் வந்து சொல்லிட்டேன். ஓகேங்களா? பிஎன்ஆர் பை 100 சொல்லியிருக்கேன். அப்படியே சப்ஜெக்ட் பண்ணிடலாம், நம்ம தனி வட்டி கண்டுபிடிச்சிடலாம். பார்த்தீங்க அப்படின்னா அசல் வந்து 4000, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என் பார்த்துங்க, பிஎன்ஆர் தானே. அப்போ 73/365 இன்ட்டு பாருங்கள் 5/100. இப்போ இந்த 0 0 இந்த 0 0 அடிச்சிட்டோம். இப்போ வந்து 365 இருக்குது. நம்ம வந்து 5ஆல் அடிச்சிடலாம். 5ஆல் அடித்தோம் அப்படின்னா 7 5 35, மீதி 1 வரும், 3 5 15. இந்த 73 73 இது மாதிரி டிவைட் ஆகுற மாதிரி தான் அந்த நம்பர்ஸ் வந்து வரும். பார்த்தீங்கன்னா இப்போ என்ன வந்துருக்கு நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா 40 தான் இருக்குது. ஓகேங்களா? மற்றபடி எல்லாமே டிவைட் ஆகிடுச்சு, இந்த 40 மட்டும் தான் இருக்குது. அப்போ வந்து எஸ்ஐ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40. இப்போ மொத்த தொகை அப்படிங்கிறது என்ன நமக்கு? அசல். ஓகேவா? அசல் வந்து 4000 ப்ளஸ் 40. அப்போது மொத்த தொகை வந்து பார்த்திங்கன்னா 4040. ஓகேங்களா? வாங்க தேர்ட் சம் வந்து பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ரூபாய் 900 ஆனது 3% தனி வட்டியில் 146 நாட்களில் என்ன தொகையாக மாறும்? இங்கே வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க, தனி வட்டி கொடுத்துட்டாங்க. முதல்ல வந்து ஒரு டேட் கொடுத்து நம்மளை வந்து அந்த நாட்களை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நாட்களை வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து கொடுத்துட்டாங்க. இதனுடைய மொத்த தொகை எவ்வளோன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா 900 பி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, என் என்ன கொடுத்துருக்காங்க, 146/365. ஏன்னா நமக்கு வந்து நாட்கள் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ மாதம் கொடுத்தாங்கன்னா அந்த மாதத்தை போட்டு டிவைட் 12 கொடுத்துருவோம். இங்கே வந்து நமக்கு நாட்கள் கொடுத்துருக்கிறதுனால 146/365ன்னு போட்டிருக்கேன். இன்ட்டு இங்கே 3% பை 100. இப்போ 0 0 அடிச்சிட்டோம், 0 0 அடிச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் என்ன அடிக்கலான்னு வந்து பாருங்கள். இதை இப்போ எப்படி டிவைட் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா 73ஆல் டிவைட் பண்ணலாம். சரிங்களா? 2 73 146, 5 73 365, 9 இன்ட்டு 2 பை 5 இன்ட்டு 3. ஓகேங்களா? இதை வந்து நம்ம வந்து இப்போ நம்ம இதை அடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 5 இருக்குது. 9 இன்ட்டு 2 18, 18 இன்ட்டு 3 8 3 24, மீதி 2, 1 3 3 54. ஓகேங்களா? 54 பை 5 அப்படின்னு வரும். இப்போ நம்ம இதை அடித்தோம் அப்படின்னா 10 5 50. ஓகேங்களா? மீதி வந்து 4 இருக்கும், புள்ளி வச்சுட்டோம் 0, 8 5 40. இதனுடைய வட்டி வந்து பார்த்திங்கன்னா 10.8. ஓகேங்களா? அப்போ பி அப்படிங்கிறது என்ன, சாரி ஏ அப்படிங்கிறது என்ன, பி ப்ளஸ் எஸ்ஐ. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 900 ப்ளஸ்ஸு 10 ப்ளஸ்ஸு 8, அப்போ 910.8 இதான் ஆன்சர்.
வாங்க ஃபோர்த்து சம் வந்து பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் 800 ஆனது 3 ஆண்டுகளில் 1040ஆக மாறுகிறது எனில் மேலும் 2% வட்டி உயர்த்தினால் அத்தொகை எவ்வளவாக மாறும்? ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 3 ஆண்டுகளில் வந்து 1040ஆக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2% வட்டியை வந்து நம்ம உயர்த்தணும் அப்படின்னா அத்தொகை எவ்வளவாக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து அசல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 800 ரூபாங்க. 3 ஆண்டுகளில் வந்து 1040ஆக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் இருக்க மொத்த தொகை. அப்போ ஏங்கிறது இங்கே என்ன, பி ப்ளஸ் எஸ்ஐ அப்படிங்கிறது தான் வந்து 1040. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம எஸ்ஐ மட்டும் நமக்கு வேணும். ஓகேங்களா? அப்போ வந்து இதுலேருந்து அசலை வந்து நம்ம கழிச்சிட்டோம். கழிச்சோம் அப்படின்னா 240 தான் வந்து 3 ஆண்டுகளுக்கான எஸ்ஐ அமௌண்ட்டு. ஓகேங்களா? 240 அப்படிங்கிறது 3 ஆண்டுகளுக்கான எஸ்ஐ அமௌண்ட்டு. அப்போ நம்ம இங்கே என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, 3 ஆண்டுகள் வந்து கொடுத்துட்டாங்க, அசல் கொடுத்துட்டாங்க, எஸ்ஐ இது வட்டி கொடுத்துட்டாங்க. நமக்கு எந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து இந்த வட்டி அமௌண்ட் 240 கிடச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அதுக்கும் இதே ஃபார்முலா தான். SI equal to PNR by 100 தான். எஸ்ஐ 240 தனி வட்டி, பி வந்து 800. அதே மாதிரி என் வந்து பார்த்திங்கன்னா 3 ஆண்டுகளை வந்து சொல்லியிருக்காங்க, ஆர் பை 100. இப்போ வந்து நம்ம எந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோ கழிச்சிட்டோம், இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோ கழிச்சிட்டோம். அப்போ 8 3 24 வரும். 24 இந்த 24 அடிச்சிட்டோம் அப்படின்னா ஆர் ஈக்குவல் டு 10. இங்கே நமக்கு என்ன சேர்த்துருக்காங்க, கேள்வியில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2% வட்டியை உயர்த்தினால் அத்தொகை எவ்வளவாக மாறும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஆர் அப்படிங்கிறதுல 10. இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நமக்கு வந்து அந்த 3 ஆண்டுகளுக்கு வந்து நமக்கு 10ல் தான் இந்த 240 நமக்கு கிடச்சிருக்கு. அப்போது இந்த 10 ப்ளஸ் 2 இந்த 12% என்னவா மாறும் அந்த தொகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த 12% வந்து வட்டி விகிதமாக வச்சுட்டு நம்ம வந்து தனி வட்டி கண்டுபிடிக்கணும். அப்போ 800 இன்ட்டு அசல் எவ்வளோ, 800 இன்ட்டு இது ஆண்டுகள் வந்து அதே ஆண்டுகள் தான், 3 ஆண்டுகள் தான். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் 12 பை 100. அப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிட்டோம், இந்த ஜீரோ இந்த ஜீரோவையும் அடிச்சிட்டோம். 8 3 24, 24 இன்ட்டு 12, 4 2 8, 2 சாரி 1 2 2 2 4. அப்போ 1 4 4, 1 2 2. அப்போ 8 8 288. நமக்கு இது வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்க எஸ்ஐ வட்டி. அசல் நமக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, 800. நம்ம மொத்த தொகை எவ்வளோ வரும், 8 8 10, 1088 அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஆன்சர். ஓகேங்களா? வாங்க அடுத்து ஃபிஃப்த்து சம் பார்க்கலாம்.
இந்த சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் 1200 ஆனது 4 ஆண்டுகளில் 1600ஆக மாறுகிறது எனில் வட்டி விகிதத்தை 5% குறைத்தால் அத்தொகை எவ்வளவாக மாறும்? அங்கே வந்து நம்ம கூட்டியிருக்கோம். இங்கே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா 5% வந்து குறைக்கணும். இதே மாதிரி எல்லாமே நம்ம அந்த கணக்கில் பண்ண மாதிரி தான். ஓகேங்களா? போன சம்மில் பார்த்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு அங்கே வந்து வட்டி விகிதத்தை வந்து நம்ம கூட்டிகிட்டு நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். இங்கே கழிச்சிட்டு அந்த புதுசாக கிடைக்கிற தனி வட்டிக்கு வந்து நம்ம வட்டி விகிதத்துக்கு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து அசல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 1200 ரூபா கொடுத்துட்டாங்க. எண் வந்து 4ன்னு கொடுத்துட்டாங்க. இங்கே மொத்த தொகை 4 ஆண்டுகளுக்கான மொத்த தொகை வந்து 1600ன்னு கொடுத்துட்டாங்க. நம்ம இதுலேருந்து என்ன பண்ணணும்? அசலை வந்து கழிச்சிட்டோம்னா நமக்கு வந்து எஸ்ஐ வந்து கிடச்சிரும். அப்போ 400 ரூபா தான். ஓகேங்களா? நம்ம வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிடணும். ஓகேங்களா? 1200 இன்ட்டு 4 இன்ட்டு 6/100. இங்கே வந்து என்ன வரும் அப்படின்னா 400 வரும். இந்த 0 இந்த 0 அடிச்சிட்டோம், இந்த 0 இந்த 0 அடிச்சிட்டோம், இந்த 4 வந்து இந்த 4 அடிச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ இங்கே 100 இருக்கும். இப்போ வந்து R equal to 100/12. இப்போ இது ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா 50/6. இதையும் ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா 25/3. இதுக்கு மேலே இதை வந்து அடிக்க முடியாது. அப்போ நமக்கு ஆர் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 25/3 தான். நம்ம என்ன சொல்லியிருக்காங்க? 5% குறைத்தால் இதுலேருந்து நம்ம வந்து 5 கழிக்கணும். அப்போ 25 மைனஸ் 15/3 கழிச்சோம் அப்படின்னா 10/3. ஓகேங்களா? 10/3 கிடச்சிருச்சு. நம்ம புதிய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து புதுசான எஸ்ஐ வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். 5% கழிச்சதுக்கப்புறம் கிடைச்ச இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு நம்ம வட்டி வந்து கண்டுபிடிக்கணும். 1200 இன்ட்டு 4 இன்ட்டு 10/3 பை 100. இந்த 0 இந்த 0 அடிச்சிட்டோம், இந்த 0 இந்த 0 அடிச்சிட்டோம். இப்போ 3 இருக்குது. இதால் அடித்தோம் அப்படின்னா 4 3 12. இப்போ 4 16 இன்ட்டு 10, அப்போ 160. நமக்கு புதுசாக 5% வட்டி சதவீதத்தை கொடுத்ததுக்கு குறைச்சதுக்கப்புறம் கிடைச்ச வட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 160. அப்போ நமக்கு ஏ அப்படிங்கிறது என்ன? அசல் எவ்வளவு? 1200 ப்ளஸ் 160. இப்போ இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா 0 6 3 1 1360. இதுதான் வந்து மொத்த தொகை. வாங்க, இது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான சம் தான். ராமன் ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் 5 ஆண்டு அஞ்சலக தொடர் வைப்பு திட்டத்தில் ரூபாய் 500 செலுத்தி வருகிறார். மாதம் மாதம் 500 ரூபாய், சாரி, மாதம் மாதம் 1000 ரூபாய் செலுத்திட்டு வராரு. 5 ஆண்டுகளுக்கு வந்து செலுத்தியிருக்காரு. இதனுடைய வட்டி விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா 7% இருக்கும். அப்போ 5 ஆண்டுகளுக்கு பின் ராமர் பெறும் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம இதனுடைய மாதத்தவணை மாதத்தவணை அப்படிங்கிறது பி அப்படின்னு கொடுத்துக்கிறோம். 5000, சாரி, மாதத்தவணை எவ்வளவு? 1000 ரூபாய் தான் உங்களுக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வட்டி விகிதம் R equal to 7. எத்தனை ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா 5 ஆண்டுகள். ஆனால் இது வந்து தவணை, இந்த மாதம் மாதம் அப்படிங்கிறனால இதுக்கு ஒரு தனியாக வந்து, ஏன்னா இது வந்து மாதம் மாதம் கட்டிட்டு வர்றதுனால இதுக்கு ஒரு ஃபார்முலா வந்து இருக்குது. ஓகேங்களா? தொடர் வைப்பு காலம், இது மாதிரி ஒரு ஃபார்முலாஸ் இருந்துச்சு அப்படின்னா, தொடர் வைப்பு காலமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம எண் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/2 n into n plus 1 by 2. இதான் வந்து ஃபார்முலாங்க. 1/12 n into n plus 1 by 2. இது மாதிரி இந்த தொடர் வைப்பு காலம் இது மாதிரி வந்துச்சு அப்படின்னா இதான் ஃபார்முலா. நமக்கு வந்து என் 5ன்னு கொடுத்துருக்காங்க. 5 வருஷத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருப்பாங்க? 5 இன்ட்டு 12, ஒரு வருஷத்துக்கு வந்து 12 மாதம். அப்போ 5 12 60 மாதம் மொத்தம் கட்டியிருக்காங்க. 60 மாதமும் மாதம் வந்து 1000 ரூபாய் கட்டியிருக்காங்க. அப்போ நமக்கு மொத்த தொகை எவ்வளோ வந்துடுச்சு? 60,000 வந்துடுச்சு. ஓகேங்களா? 60,000 வந்துடுச்சு. இப்போ வந்து வைப்பு காலம் அப்படிங்கும்போது நமக்கு இது மாதிரியான கொஷின்ஸ் வந்துன்னா எண் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? 1/12. இப்போ என்னங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 60 தான் நமக்கு எண். ஓகேங்களா? ஏன்னா 60 மாதம் நம்ம கட்டியிருக்காங்களா, அதனால் 60 இன்ட்டு 61/2. இதெல்லாம் அடித்தோம்னா 5 12 60. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. இப்போ 61 இன்ட்டு 5 5 61 இன்ட்டு 5 வந்து 5 6 5 30. அப்போ 305/2. ஓகேங்களா? 305/2. நமக்கு இப்போ என்ன வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இது மாதிரி மாதம் மாதம் செலுத்திட்டு வராங்க அப்படின்னா இப்படி தான் என்ன கண்டுபிடிச்சி தான் நம்ம வந்து போடணும். இல்லாமல் நீங்கள் 5ன்னு போட்டு ஆன்சர் போட்டிங்க அப்படின்னா தப்பாயிடும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வட்டி தனி வட்டி கண்டுபிடிப்போம். எஸ்ஐ ஈக்குவல் டு பி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1000 தான். இன்ட்டு என் 305/2 இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 7/100. இப்போ 0 0 0 0 அடிச்சிட்டோம். இதால் அடித்தோம் அப்படின்னா 5. அப்போ 305 இன்ட்டு 7 இன்ட்டு 5. அப்போ 7 5 35. அப்போ 305 இன்ட்டு 35. 5 5 25 மீதி 2. சாரி 5 மீதி 2. இந்த ரெண்டை இங்கே போட்டுக்கோங்க. 3 5 15 இன்ட்டு 3 5 15. அப்போ இந்த 1 3 3 9 5 7 6 10. இப்போ எஸ்ஐ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10,675. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான மொத்த தொகை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மொத்த தொகை இதுக்கு ஒரு மொத்த தொகைக்கு ஒரு ஃபார்முலா வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. மொத்த தொகை equal to BN plus BNR by 100. இது என்ன பிஎன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 60,000 தான் வந்து பிஎன். ஓகேங்களா? நம்ம என் என்ன கண்டுபிடிச்சோம்? 60. பிஎன் அப்படிங்கிறது 60 இன்ட்டு 100, 60,000 தான் நமக்கு வந்து பிஎன். அந்த 60,000த்தையும் நமக்கு இப்போ ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10,675. அப்போ 61,000, சாரி 60,000 10,000. அப்போ 70,675. இதுதான் மொத்த தொகை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 6 சம் தான் வந்து மொத்த தொகை காணுதல் அப்படின்னா இந்த 6 மாடல் தான் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.